கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த நாளிலும் காலை பொழுதிலும் உங்களோடு தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனுஷனை நாம் பார்க்கிற பொழுது அவனால் வெளித்தோற்றத்தை பார்க்கிற திறமை மாத்திரமே உள்ளது. அப்படித்தானே? ஏனென்றால் மனுஷனுடைய ஆழமான இருதயம், அந்த இருதயத்தில் என்ன இருக்கிறது என்பதனை சொல்லக்கூடிய திறமை யாருக்குமே கிடையாது. அதனால் தான் வெளித்தோற்றத்தை மட்டும் பார்த்து ஒரு மனிதனை குறித்து கணித்து விடுவார்கள். சரிதானே? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை ஒப்பிடும் பொழுது அவர்கள் எப்பேற்பட்ட குணமுடையவர்கள், எப்பேற்பட்ட கல்வி அறிவு படைத்தவர்கள், எப்பேற்பட்ட செல்வம் நிறைந்தவர்கள், அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட தரமுடையதாக இருக்கிறது என்பதையெல்லாம் ஏதோ ஒரு வகையிலே அவனுடைய வெளித்தோற்றத்தை வைத்து சொல்லிவிடுவார்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. மனுஷன் எப்படி வெளி தோற்றத்தை பார்க்கிறானோ அப்படி பார்க்கிறவர் அல்ல நம் தேவன். அவரால் வெளி தோற்றத்தையும் பார்க்க முடியும், ஆழமான இருதயத்தையும் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. அவர் சர்வ வல்லவராகிய ஆண்டவர். அவர் நம்முடைய உள்ளான இருதயத்தை பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்மை நடத்தி செல்கின்றவர். இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறது நம்முடைய உள்ளான இருதயத்தை பார்த்து வெளியரங்கமான பதில்களை நமக்கு கொடுக்கின்றவர். வெளி தோற்றத்திலே எப்படி இருக்கிறோம் என்பதனை மக்கள் மாத்திரமே பார்த்து தீர்மானம் செய்வார்கள். ஆனால் ஒரு மனிதனின் உள்ளான வாழ்க்கையிலே ஜெபம் நிறைந்த வாழ்க்கை, பரிசுத்தம் நிறைந்த சிந்தனை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், இவை எல்லாவற்றிலும் நாம் நிறைந்தவராக இருக்கிறோமா? கர்த்தருக்கு கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதா? தேவையற்ற கசப்புகள், போட்டிகள், பொறாமைகள், மன்னிக்க முடியாத காரியங்கள், தேவனுக்கு பிரியமற்ற அருவருப்புகள் நம்முடைய இருதயத்தில் இருக்குமானால் தேவன் நம்மை வெளியரங்கமாக ஆசீர்வதிக்க முடியாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது தடையாகவே இருந்து கொண்டிருக்கும். அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தை தேவன் பார்க்கிறபடியினால் அந்த இருதயத்தை ஆண்டவர் வாசம் செய்கிற ஸ்தலமாகவும் அவர் விரும்புகிற விதமாகவும் வைத்துக் கொள்ள முயற்சி செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய அற்பமான காரியங்களை எல்லாம், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை எல்லாம் நீக்கி நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு நிமிடம் நாம் இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இது இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஒரு ஆசீர்வாதமான நாளை காண கிருபை செய்தீரே அப்பா, உமக்கு கோடா கோடி நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்து அதை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை ஒரு விசை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அவர்களுடைய குடும்பங்களில் காணப்படுகின்ற குறைவுகளை எல்லாம் நீர் நிறைவாக்கி கொடுத்தள்ளும் அப்பா. அவர்களுடைய குடும்பங்களை எல்லாம் ஆசீர்வதித்தள்ளும் ஆண்டவரே. அவர்கள் தங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்காக செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் உம்முடைய கிருபை, உம்முடைய தேவ சமாதானம் கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, மனுஷன் எங்களுடைய வெளி தோற்றத்தை மட்டும் பார்த்து, எங்கள் ஒவ்வொரு விதமான செயல்களையும் பார்த்து இவர்கள் இப்படிதான் என்று சொல்லி விடுவார்கள். ஆனால் எங்களுடைய ஆழமான இருதயம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து எங்களை நடத்துகிறவர் நீர் ஆண்டவரே, பாதுகாக்கிறவர் அப்பா, ஆசீர்வதிக்கின்றவர் ஆண்டவரே. உமக்கு கோடாகோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஒருவேளை இன்றைக்கு எங்களுடைய இருதயம் நீர் விரும்புகிற ஸ்தலமாக இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுக்குள்ளே இருக்குமானால் ஆண்டவரே, அதிலிருந்து விடுபடுவதற்காக கிருபை எங்களுக்கு நீர் தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்று முதல் ஒரு தாவீதை போல உம்முடைய இருதயத்திற்குள் ஏற்ற ஒரு மகனாக மகளாக வாழ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வியாதியோடு போராடி கொண்டிருக்கின்ற அநேக மக்களை நீர் காண்கிறீரே சுவாமி. அப்பா, மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையிலும் கூட போராடி கொண்டிருக்கின்ற உம்மை, உம்முடைய சுகத்திற்காக உம்மை தேடிக் கொண்டிருக்கின்ற அநேக மக்களை நீர் காண்கிறீரே ஆண்டவரே. அப்ப ஒரு விசை அவர்களோடு இறங்கும் ஆண்டவரே. உம்முடைய சுகம் அளிக்கின்ற வல்லமை அவர்கள் மீது இறங்குவதாக. உம்முடைய ஆணியால் அடிக்கப்பட்ட தழும்புகளால் அவர்களை குணப்படுத்துவீராக ஆண்டவரே. ஒரு விசை அவர்களோடு இறங்கும் ஆண்டவரே. அவர்களுக்குள்ளாக இருக்கின்ற அந்த நோய்களை எல்லாம் எடுத்து போடும் ஆண்டவரே. நல்ல சரீர சுக பலம் ஆரோக்கியம் கட்டளையிடும் அப்பா. உம்முடைய கிருபையின் பிரசன்னம், கிருபையின் கரம் கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. அனைவரையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளை அவர்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுத்தருளும். அவருடைய வாழ்க்கையில் நீர் அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை செய்யும் ஆண்டவரே. அவர்கள் உம்மை நம்பி உமக்கு சாட்சியான மக்களாக வாழ கிருபை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை காண்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் புது வருடத்திற்குள்ளாக பிரவேசிக்கின்ற பொழுது அவர்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கின்றார்களோ புது வருடத்திலே அவர்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை நீர் கொடுத்தள்ளும் சுவாமி. எந்த நோய் நொடி எதுவும் இல்லாமல் அவர்கள் வாழ கிருபை கொடுத்தள்ளும் ஆண்டவரே. அவருடைய புது வருடம் அவர்களுக்கு ஆசீர்வாதமான வருடமாக அமைய கிருபை தாரும். உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக மறைத்து அவர்களை பாதுகாத்தள்ளும் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குறை குற்றம் யாவற்றையும் எண்ணி உம்மிடத்திலே தாழ்த்துகிறேன் அப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்வீர் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் ஆண்டவரே. துதி கனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.